கடந்த 10 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு இந்த நிதியாண்டுல NRIs எல்லாம் இந்தியால வந்து குறிப்பா பேங்க் ஃபிக்ஸட் டெபாசிட்ல இன்வெஸ்ட் பண்றது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு RBI ஒரு டேட்டா கொடுத்திருக்காங்க. NRIs ஏன் அதிகமா இந்தியன் பேங்க்ஸை சூஸ் பண்றாங்க, அவங்களுக்கு இங்க என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். வெளிநாடுகள்ல இருக்கிற இந்தியர்கள் முதலீடு செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க திருப்பியும் இந்தியால வந்து குறிப்பா இந்தியால இருக்கிற பேங்க்ஸ்ல எதுக்கு இன்வெஸ்ட் பண்றாங்க, எதுக்கு அமௌண்ட்டை டெபாசிட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியால அவங்களுக்கு நிறைய சலுகைகளும் கொடுக்கப்படுது. ஒரு சில பேர் இருப்பாங்க, வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு இந்தியா தான் வரப்போறேன் அப்படின்னு யோசிப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களும் கண்டிப்பா இந்தியால இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்ல இந்தியால சேவ் பண்ணலாம்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு இந்தியால சாதகமான சூழல் நிலவுறதுனால நிறைய பணத்தை இந்தியால டெபாசிட் பண்றாங்க. சரி, இப்போ RBI கொடுத்த டேட்டா படி எந்த அளவுக்கு இந்த டெபாசிட்ஸ் எல்லாம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கடந்த நிதியாண்டுல 14.7 பில்லியன் டாலரா இருந்த முதலீடு இந்த நிதியாண்டுல 16.2 பில்லியன் டாலரா அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 10% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த டெபாசிட் அப்படிங்கிறது NRE account மூலமாவும் வந்திருக்கு, FCNRB account மூலமாவும் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல NRE account அப்படிங்கிறது வெளிநாட்டுல இருக்கிறவங்க எந்த கரன்சில பணத்தை அனுப்புனாலும் இந்தியன் ருபி வேல்யூக்கு தான் இங்க டெபாசிட் பண்ணுவாங்க. இதுவே FCNRB account அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்க எந்த கரன்சில, உதாரணத்துக்கு யூகேல இருந்து பவுண்ட்ஸ்ல அனுப்புனாலும் சரி, இல்ல டாலர்ல அனுப்புனாலும் சரி, அந்த கரன்சியை தான் இந்தியால டெபாசிட் பண்ணிருப்பாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் ரேட் மற்ற விஷயங்கள் எல்லாமே சேஞ்ச் ஆகும். இப்போ குறிப்பா இந்த ரெண்டு டைப் ஆஃப் அக்கௌண்ட், அதாவது வெளிநாட்டு கரன்சிலேயே டெபாசிட் பண்றது, வெளிநாட்டு கரன்சியை இந்தியன் ருபிக்கு கன்வெர்ட் பண்ணி அதை டெபாசிட் பண்றது, இது ரெண்டோட பர்சன்டேஜ் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது போன நிதியாண்டை விட இந்த நிதியாண்டுல FCNRB account மூலமா 11% அதிகமா டெபாசிட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற தகவலை RBI கொடுத்திருக்காங்க. இந்த FCNRB அக்கௌண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது NRIஸ்க்கு ஒரு 50ல இருந்து 60 பேஸ் பாயிண்ட் வரைக்கும் அதிகமா இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஒரு சில பேர் இதை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இன்னும் நிறைய பேர் NRE அக்கௌண்ட்ல பணத்தை கன்வெர்ட் பண்ணி இந்தியன் ரூபிக்கு தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்களோட சதவீதமும் கணிசமா உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத RBI தெரிவிச்சிருக்காங்க. இது சம்பந்தமா நிறைய பேங்கர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, NRI இங்க வந்து டெபாசிட் பண்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சமீபத்துல டாலருக்கு இணையான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு கடுமையா வீழ்ச்சி அடைகிறத பாக்குறோம். அப்படி இருக்கும்போது வெளிநாடுகள்ல டாலர்ஸ்ல சம்பாதிக்கிறவங்க அதை கன்வெர்ட் பண்ணி இந்தியன் மணிக்கு கொண்டு வரும்போது இந்தியால அவங்களுக்கு நிறைய அமௌண்ட் கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஈஸியா இந்தியால அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க. இது அவங்களை அதிகமா அட்ராக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம RBI repo ரேட்டை கட் பண்றது, நிறைய வங்கிகள் NRIஸ்க்குன்னே எக்ஸ்க்ளூசிவா டெபாசிட் ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, NRI டெபாசிட்ஸ்க்கு அதிகமா வட்டி கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே NRIஸை அதிகமா அட்ராக்ட் பண்ணுது அப்படின்னு பேங்கிங் தரப்புல இருந்து சொல்றாங்க. நம்ம முன்னாடியே சொன்ன NRE account, அதாவது வெளிநாட்டு கரன்சியை இந்தியன் ருபிக்கு கன்வெர்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்றாங்க, அவங்களோட பர்சன்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது கடந்த நிதியாண்டுல 8.3 பில்லியன் டாலரா இருந்தது. அது இந்த நிதியாண்டுல 9.1 பில்லியன் டாலரா அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எல்லா ஃபார்மட்லயுமே NRIs அதிகமா இந்தியால இன்வெஸ்ட் பண்றாங்க. குறிப்பா பேங்க் டெபாசிட்ஸை ப்ரிஃபர் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற தகவலை தான் RBI குறிப்பிட்டிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு வளர்ந்து வர நாடு அப்படிங்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய பங்கு சந்தையிலையும் சரி, இல்ல பேங்க்ல டெபாசிட்ஸ்லயும் சரி, நிறைய பேர் நம்பிக்கையோட இன்வெஸ்ட் பண்றதை நம்ம பார்க்க முடியுது. அப்படிதான் மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது NRIs எல்லாமே இந்தியாவை ப்ரிஃபர் பண்றாங்க. அவங்க வேலை செய்யற கண்ட்ரியை விட இந்தியாவில் நம்ம டெபாசிட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வேல்யூவும் நிறைய இருக்கும், இந்தியாவில் அந்த அமௌண்ட் சேஃபாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. அதனால NRI investment Indian பேங்க்ஸ்க்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் இந்தியன் எக்கானமிக்கும் ஒரு பாசிட்டிவான நியூஸாக தான் பார்க்கப்படுது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.